ராயல் என்ஃபீல்டு வாங்க சரியான நேரம். ஜிஎஸ்டி குறைப்பால் இருபத்தி ரெண்டாயிரம் வரை குறைந்த முன்னூற்றி ஐம்பது சிசி மாடல்கள். மத்திய அரசு சரக்கு மற்றும் சேவை வரியை, அதாவது ஜிஎஸ்டியை குறைத்து இழப்பீட்டு வரியை நீக்கியதன் விளைவாக ராயல் என்ஃபீல்டு நிறுவனம் தனது முன்னூற்றி ஐம்பது சிசி பைக்குகள் விலையை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரை குறைத்துள்ளது. அதே சமயம் முன்னூற்றி ஐம்பது சிசிக்கு மேல் திறன் கொண்ட பைக் விலைகள் அதிகரித்துள்ளன. இந்த புதிய விலைப்படி செப்டம்பர் இருபத்தி ரெண்டு முதல் அமலுக்கு வரும் என ராயல் என்ஃபீல்டு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்தியாவில் உள்ள அனைத்து இருசக்கர வாகனங்களுக்கும் முன்பு இருபத்தெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரி மற்றும் மூணு சதவீத இழப்பீடு வரி என மொத்தம் முப்பத்தொரு சதவீத வரி செலுத்த வேண்டியிருந்தது. புதிய வரி விதிப்பு மாற்றத்தின்படி முன்னூற்றி ஐம்பது சிசிக்கும் குறைவான திறன் கொண்ட இருசக்கர வாகனங்களுக்கு பதினெட்டு சதவீதம் மட்டும் வரி செலுத்தினால் போதுமானது. இந்த வரி குறைப்பால் ராயல் என்ஃபீல்டு நிறுவனத்தில் முன்னூற்றி ஐம்பது சிசி மாடல்களான ஹண்டர் முன்னூற்றி ஐம்பது, புல்லட் முன்னூற்றி ஐம்பது, கிளாசிக் முன்னூற்றி ஐம்பது மற்றும் மீட்டியோர் முன்னூற்றி ஐம்பது ஆகியவற்றின் விலைகள் பன்னெண்டாயிரம் முதல் பத்தொன்பதாயிரம் வரை குறைந்துள்ளது. ஹண்டர் முன்னூற்றி ஐம்பதின் பேஸ் ரெட்ரோ மாடல் ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் விலையிலும், கிளாசிக் முன்னூற்றி ஐம்பதின் கோன் கிளாசிக் மாடல் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் விலையிலும் தொடங்குகிறது. இதனால் ஹண்டர் முன்னூற்றி ஐம்பது விலை குறைப்பு பன்னெண்டாயிரம் முதல் பதினைந்தாயிரம் வரையிலும், புல்லட் முன்னூற்றி ஐம்பது பதினைந்தாயிரத்திலிருந்து பதினெட்டாயிரம் வரையிலும், கிளாசிக் முன்னூற்றி ஐம்பது மாடல் பதினாறாயிரத்திலிருந்து பத்தொன்பதாயிரம் வரையிலும் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் மீடியேட்டர் முன்னூற்றி ஐம்பது பதினாலாயிரத்தி முதல் பத்தொன்பதாயிரம் வரையிலும், கோன் கிளாசிக் முன்னூற்றி ஐம்பது மாடல் பத்தொன்பதாயிரம் வரையிலும் விலை குறைய வாய்ப்புள்ளது. முன்னூற்றி ஐம்பது சிசிக்கு மேல் திறன் கொண்ட பைக்குகள் தற்போது நாற்பது சதவீத ஜிஎஸ்டி விதிக்கப்படுகிறது. இது முந்தைய முப்பத்தி ஒரு சதவீத வரியை விட அதிகம். இந்த வரி உயர்வால் ஸ்க்ரம் நானூற்றி நாற்பது, ஹிமாலயன் நானூற்றி ஐம்பது, இன்டர்செப்டர் அறுநூற்றி ஐம்பது, கான்டினென்டல் ஜிடி அறுநூற்றி ஐம்பது, ஷாட்கன் அறுநூற்றி ஐம்பது மற்றும் சூப்பர் மீடியேட்டர் அறுநூற்றி ஐம்பது போன்ற மாடல்கள் விலை அதிகரிக்க உள்ளது. குறிப்பாக சூப்பர் மீட்டியோர் மாடலின் விலை முப்பதாயிரம் வரை உயர்ந்துள்ளது.